வணக்கம் அன்பர்களே. கங்கையில் குளித்தால் பாவம் தொலையும் என்று எல்லோருக்கும் தெரியும். இதன் அடிப்படையில் தினமும் ஏராளமான பக்தர்கள், யாத்ரீகர்கள் கங்கையில் ஸ்நானம் செய்து தன் பாவத்தை போக்கிக் கொள்கிறார்கள். இதனால் கங்காதேவி பிறர் பாவத்தை சுமப்பதன் மூலம் அழுக்கடைந்து முகம் பா வசீகரம் குறைந்து காணப்படுகிறாள். இது இதற்கு பெரும் கவலையாகி மகாவிஷ்ணுவிடம் யோசனை கேட்கிறாள், என்ன செய்வது என்று. மகாவிஷ்ணு அதற்கு பதிலளிக்கிறார். பண்டரிபுரம் என்ற ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே ஒரு வயதான பெற்றோருக்கு சேவை செய்யும் ஒரு நபர் இருக்கிறார். அவர் குடிலை விடியற் காலை நான்கு மணிக்கு சுத்தம் செய்து கோலமிட்டு வந்தால் இழந்த அழகை மீண்டும் பெறுவாய் என்று யோசனை சொல்கிறார். அதன் அடிப்படையிலேயே தினமும் கங்காதேவி விடியற்காலை நான்கு மணிக்கு அந்த குடிலுக்கு சென்று பெற்றோர்களும் அந்த பெற்றோர்களை சேவை செய்யும் நபருக்கும் குடிலுக்கு சென்று அந்த குடிலை சுத்தம் செய்து கோலமிட்டு தன் அழகை மீண்டும் பெறுகிறாள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பெற்றோர்களுக்கு ஒவ்வொருவரும் சேவை செய்ய வேண்டும். இயன்ற அளவு பத்து நிமிடமோ அரை மணி நேரமோ அதை பற்றி இல்லாமல் ஏதோ முடிந்த அளவிற்கு சரீர சேவை செய்ய வேண்டும். பொருளாதார ரீதியாக செய்தாலும் சிறிதளவாவது சரீர சேவை செய்ய வேண்டும். ஏனெனில் நாளைக்கு ஒவ்வொருவருக்கும் அந்த நிலைக்கு வரக்கூடும். எல்லோருக்கும் வயதாகும். வயதானால் ஒரு கைத்தடி தேவைப்படும். ஆகவே இயன்ற பொழுதெல்லாம் சேவை செய்து இதை ஒரு முதலீடாக கூட நீங்கள் நினைத்து கொள்ளலாம். எப்படி வயதான காலத்தில் நிதி தேவைப்படும் என்று சேர்த்து வைக்கிறோமோ அதே போல தன்னால் முடிந்த உதவிகளை பெற்றோர்களுக்கு செய்து இதை ஒரு முதலீடாக கூட எண்ணலாம். ஆகவே எல்லோரும் இயன்ற அளவு தன் பெற்றோர்களுக்கு சேவை செய்து அவர்கள் கூடுமானவரை அவர்கள் மனம் சந்தோஷம் அடையக்கூடிய அளவுக்கு இல்லாவிட்டாலும் ஓரளவிற்காவது சேவை செய்து பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.